பாருங்கள், ரெண்டு தக்காளி, ஒன்று செம்பழமாக இருக்குது, இன்னும் ஒன்று செம்பழமோ செம்பழம். நம்ம செடியில் காய்ச்சி இருக்குதுங்க. இன்னும் எத்தனை இருக்குது பாருங்கள் தக்காளி இருக்குது. இன்னும் தக்காளி இந்த பெருச்சாளிக்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் சீக்கிரமாக பறிக்கிறதா இருக்குது. மரத்தை செடியிலே பழுக்க விடுறதில்ல, நான் சீக்கிரமாக பறிச்சிடுறேன். ஏன்னா செடியிலே வச்சாக்கா அந்த பெருச்சாளி தின்றது. என்ன பண்ணுறது, பெருச்சாளிக்கு சாப்பாடு வைக்கிறது பத்தலை, தக்காளியும் சேர்த்து தின்னுட்டு போயிடுது. ஏற்கனவே அப்படி தான் வேர்க்கடலை தின்னுடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம பீன்ஸு செடியில் பாருங்கள் எவ்வளோ எறும்பு இருக்குதுன்னுட்டு. அது காயவே வளர விட மாட்டுது, எறும்பு தின்னுக்கிட்டு இருக்குது. என்னத்த சொல்ல, இப்படி தாங்க பாதி காய் நமக்கு கிடைக்காமையே போயிடுது. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம விதை விதைச்சி காய் காய்ச்சி அதில் சாப்பிட்றது தனி சுகம். நம்ம வச்ச பயிரில் அதுவாகவே காய் காய்ச்சி நம்ம ஒரு குழம்போ ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்றதுல தனி சுகங்க. இந்த பாருங்கள் பீன்ஸு தெரியுதா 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 தெரியுதா? பார்த்துக்கங்க எத்தனை பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஒன்று முத்திடுச்சு, முன்னாடியே வந்து முத்திடுச்சு அது. இப்போ இந்த பக்கம் காய்ச்சிருக்கு பீன்ஸு. பீன்ஸை வச்சு என்ன குழம்பு வைக்க முடியும்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் ஏதோ எனக்கு இந்த நம்ம வச்ச செடியில் காய் காய்ச்சிருக்கு, அதை நினச்சி பெருமைப்படுறேங்க. அவ்வளோதான். நாளைக்கு சுமி இந்த ரோஸை தலையில் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கு, பறித்து பார்ப்போம் வச்சுக்கிறாளா இல்லையா, என்ன பண்ணுறான்னுட்டு. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக்கு கமெண்ட்டு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். டெய்லி ஒரு ஒரு பூ பறித்து தலையில் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கு. ரோஸு அவளுக்கு ஏற்ற மாதிரியே செடி நிறைய பூ இருக்குது. பார்ப்போம்.